லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
என் புருஷனை தூக்கிட்டாங்க சார். ஸ்டேஷனுக்கு ஓடிய மனைவி. ஜல்லி கிரஷரில் கிடைத்த முக்கிய தடயம். பள்ளி ஆசிரியரின் பரபர ஸ்கெட்ச். திகிலடித்து கிடக்கும் திப்பம்பட்டி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே அமைந்துள்ளது திப்பம்பட்டி. இப்பகுதியைச் சேர்ந்தவர் கணேசன். இவர் ஊத்தங்கரை அருகே உள்ள சுண்ணாலம்பட்டி அரசு தொடக்கப்பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இவரின் சகோதரர்களுக்கு சொந்தமாக ஜல்லி கிரஷர் கம்பெனி ஒன்று சொந்த ஊரிலேயே செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சென்னை செங்குன்றம் பகுதியைச் சேர்ந்த இளநீர் மொத்த வியாபாரி வெங்கடேசன் மற்றும் அவரது மனைவி லட்சுமி ஆகிய இருவரும் ஆசிரியர் கணேசனை சந்தித்து பேசியுள்ளனர். அப்போது தங்களுக்கு இருக்கும் செல்வாக்கை வைத்து வேலை வாங்கி தருவதாக சென்னை தம்பதியினர் உறுதியளித்துள்ளனர். இதை கேட்டு ஆசிரியர் கணேசன் தனது சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த நண்பர்களிடம் வேலை வாங்கி தருகிறேன் என சொல்லி சுமார் 12 கோடி வரை பணத்தை பெற்றுள்ளார். இந்த பணத்தை வேலை வாங்கி தருகிறேன் என கூறிய வெங்கடேசன் லட்சுமி தம்பதியிடம் கொடுத்துள்ளார். ஆனால் வேலையும் வாங்கி தராமல் பணத்தையும் திருப்பி தராமல் வெங்கடேசன் இழுத்தடித்து வந்துள்ளார். இதனால் கணேசனிடம் பணத்தை கொடுத்த நண்பர்கள் வட்டாரம் மீண்டும் பணத்தை திருப்பி கேட்டு நெருக்கடி கொடுத்துள்ளனர். இதையடுத்து கணேசனும் பணத்தை கொடுத்த வெங்கடேசனிடம் திருப்பி கேட்டுள்ளார். ஆனால் அவர் முறையாக பதில் சொல்லாமல் இருந்துள்ளார். இதனால் செய்வதறியாமல் தவித்த ஆசிரியர் கணேசனுக்கு கடந்த மே 5ஆம் தேதி வெங்கடேசன் மற்றும் அவரது மனைவி லட்சுமி ஆகியோர் சேலம் வந்த தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து கணேசன் அவரது நண்பரான நித்யானந்தம் உதவியுடன் சேலத்திற்கு வந்த வெங்கடேசன் மற்றும் அவரது மனைவி லட்சுமியை ஊத்தங்கரையில் உள்ள கிரஷர் கம்பெனிக்கு அழைத்து வந்துள்ளனர். ஆனைமலையைச் சேர்ந்த நித்யானந்தத்திடமும் அந்த தம்பதியினர் பணம் தர வேண்டும் என சொல்லப்படுகிறது. இதையடுத்து கிரஷர் கம்பெனியில் வைத்து கணேசனுக்கு கொடுக்க வேண்டிய 11 கோடியே 50 லட்சம் ரூபாய் பணத்தையும் நித்யானந்தத்திற்கு கொடுக்கப்பட வேண்டிய 6 கோடியே 50 லட்சம் ரூபாய் பணத்தையும் திருப்பி கேட்டுள்ளனர். அப்போது கணவரை விட்டு கொடுக்காமல் பேசிய மனைவி லட்சுமி 2 நாட்களில் பணம் கொடுப்பதாகவும், ஒருவேளை பணம் கொடுக்கவில்லை என்றால் சேலத்தில் தனக்கு சொந்தமான நிலத்தை கிரயம் செய்து கொடுப்பதாகவும் வாக்குறுதி கொடுத்துள்ளார். இதை கேட்டு லட்சுமியை மட்டும் விடுவித்த கணேசன் வெங்கடேசனை தன்னோடு வைத்திருப்பதாக கூறியுள்ளார். ஆனால் வீடு திரும்பிய லட்சுமியால் 2 நாட்களில் பணத்தை ஏற்பாடு செய்து தர இயலவில்லை. இதனால் கணேசன் லட்சுமி கொடுத்த வாக்குறுதியின்படி சேலத்திற்கு கிரயம் செய்ய சென்றுள்ளார். ஆனால் கணவன் மீண்டும் வீடு திரும்பாததால் சந்தேகமடைந்த மனைவி லட்சுமி சேலம் போலீசில் நடந்ததை கூறியுள்ளார். இதையடுத்து நிலத்தை கிரயம் செய்ய வந்த கணேசன் மற்றும் அவரது கூட்டாளி நித்யானந்தன், விக்னேஷ் ஆகிய 3 பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். அவர்களிடம் விசாரணை செய்ததில் வெங்கடேசனுக்கு நடந்த அதிர்ச்சி சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்தது. திப்பம்பட்டியில் உள்ள கிரஷர் கம்பெனியில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைக்கு பிறகு மனைவி லட்சுமி வீடு திரும்பியுள்ளார். இந்த நிலையில் கணேசன், நித்யானந்தன் மற்றும் விக்னேஷ் ஆகிய மூவரும் சேர்ந்து வெங்கடேசனை பலமாக தாக்கியுள்ளனர். அதில் சம்பவ இடத்திலேயே வெங்கடேசன் உயிரிழந்துவிட அவரை கிரஷர் கம்பெனியிலேயே குழி தோண்டி புதைத்துள்ளனர். ஆனால் கணவர் இறந்த செய்தியை மனைவி லட்சுமியிடம் கூறாமல் சேலத்திற்கு சென்று கொடுத்த பணத்திற்கு மாற்றாக நிலத்தை கிரயம் செய்து கொள்ள முடிவெடுத்துள்ளனர். இந்த நிலையில் சந்தேகமடைந்த மனைவி லட்சுமி போலீசாரிடம் புகார் அளிக்க கொலை சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்தது. இதையடுத்து கொலையாளிகளை சம்பவ இடத்திற்கு அழைத்துச் சென்ற செங்குன்றம் போலீசார் JCB எந்திரத்தின் உதவியுடன் உடலை கைப்பற்றினர். தொடர்ந்து சம்பவ இடத்திலேயே அதிகாரிகள் முன்னிலையில் பிரேத பரிசோதனை நடைபெற்றது. இதையடுத்து கொலை குறித்து வழக்கு பதிவு செய்துள்ள குன்றத்தூர் காவல்துறையினர் ஆசிரியர் கணேசன் உள்ளிட்ட 3 பேரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விரிவான விசாரணைக்கு பிறகு கொலை செய்யப்பட்ட இளநீர் மொத்த வியாபாரி வெங்கடேசன் வழக்கில் பல திருப்பங்கள் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkeeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.